தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். காட்டுக்குள்ளே போகிற எடி எடி கன்னிமயில் பொண்ணே வண்ணே கன்னிமணி பொண்ணே, காட்டுக்குள்ளே போகிறவள புள்ள கன்னிமணி பொண்ணே, என்ன கண்டுக்காம போறையனே நீ கன்னிவன பொண்ணே. அம்மா காட்டுக்குள்ளே போகிறவள அடி கன்னி என பொண்ணே, தனி நீயும் கன்னிமலை பொண்ணே, கண்டுக்காம போகிறதேனோ கன்னிமலை பொண்ணே கண்ணே கன்னிமலை பொண்ணே. வாய்க்கா வரப்பு தடுமாறிடாம வந்து மெனி போமா கண்ணே கண்ணே வந்து மெனி போமா, வாய்க்கா வரப்பு தடுமாறிடாம வந்து வந்து போமா கண்ணே நீயும் வந்து வந்து போமா. அந்த பட்டு சேலை அது நழுவிடாம நீயும் பார்த்துமே போவாமா கண்ணே கண்ணே பார்த்துமே நீ போமா. காட்டுக்குள்ள நீ போறவள ஏன் கட்டழகி கண்ணே நீயும் படி கட்டழகி கண்ணே, என்ன கண்டுக்காம நீயும் போறதை ஏனோ கட்டநழகு பொண்ணே அடியே கட்டமலை பொண்ணே. கையில வளவி குலுங்குதடி என் கட்டழகு பொண்ணே கண்ணே கண்ணே கட்டழகு பொண்ணே, நீயும் கண்ணு பூர்வத்தில் மையம் மீனுங்குது என்னடி குட்டியம்மா அடி அடி என்னடி குட்டியம்மா. தன்னன நானன தானன நானன தானன நானே தானனே தானன நானே தானன நானன தானன நானன தன்னன நானே தனனே தன்னன நானே.